உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது நலம் தரும் நவம்பர் மாத ராசி பலன்கள் 2025. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவில் ஒரு ராசி பற்றியும் அதற்கு உண்டான 3 நட்சத்திரத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுக்கு பார்க்கும்போது நம்ம காலபுருஷ தத்துவம் நமக்கு 12 வீடுகளில் முதலாவது வீடுங்க இது மேஷ ராசி. செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கான ராசிகள் என்ன, அதுக்குள்ள பலங்கள் என்ன, பரிகாரம் என்ன, இதை பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை நீங்கள் பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ மோட்டிவேஷன் பண்ணுறதையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுவதுமாக இருக்குது. நீங்கள் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மிக மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. இப்போ அந்த மேஷ ராசி அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் வரை நம்ம மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த கிரக நிலைகளை பார்க்கும் பொழுதுங்க கிரகனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது. அப்போ சுகஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார். ஒரு துல்லியமான கணிப்புடன் இந்த கிரகங்களை சொல்கிறோம். கிரக மாற்றங்கள் எப்படி இருக்க பார்க்குறோம். அப்போ 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதால எல்லா விதத்திலும் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த மாதமாக இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் சற்று தெளிவாக இருக்க போதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறார். பூர்வீக சொத்து, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் வந்து நீங்க இருக்குதுங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பதால தேவையில்லாமல் மனைவியிடத்தில் சற்று பிரச்சனை எழுவது போல் என்ற எண்ணம் தோன்றிக்கொண்டே இருக்கும். சப்தமஸ்தானத்தில் சூரியனும் புதனும் வக்கரமற்று போகிறார். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் லாபஸ்தானத்தில் சனியோடு சேர்ந்த ராகு இணைந்து கிரகங்களை சஞ்சாரம் செய்கிறது. இந்த லாபஸ்தானத்தில் சனி மட்டும் இல்லை, சனி வக்கர நிலையில போறாருங்க இந்த மாதம். அப்போ இம்மாதம் கிரக மாற்றத்தை பொறுத்தவரையில் 3/11/2025 அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானமான 7ஆம் இடத்திற்கு மாற இருக்கிறார். 16/11/2025 அன்று கலஸ்திரஸ்தானத்தில் இருந்த சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். 17/11/2025 அன்று கலஸ்திரஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடைய இருக்கிறார். 17/11/2025 அன்று லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். 27/11/2025 அன்று கலஸ்திரஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கே மாற இருக்கிறார்.
இப்போ இது கிரக நிலைகளையும் கிரக மாற்றத்தையும் பார்த்தோம். இப்போ அதற்குரிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத மேஷராசிக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த மாதம் ஆக்கபூர்வமான யோசனைகளை செயல்படுத்தி எதிலும் வெற்றி காண போறீங்க. தெளிவான மனநிலை தான் இருக்க போகுதுங்க. சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன்கள் பெற இருக்கீங்க. செயல்திறன் அதிகரிக்கும். ஆனால் உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படும் சூழ்நிலை இருப்பதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லதுங்க. நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைப்பது தாமதப்படுத்த இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நலந்தரும் நவம்பர் மாதத்தில் நடக்க இருக்கின்ற அற்புத நிகழ்ச்சிகள் என்ன, நிகழ்வுகள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது பார்க்க இருக்கிறோம். தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்க போகுதுங்க. சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்ட போறீங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்தினால் பாராட்டு கிடைக்கப்பெற போறீங்க. ஆனால் அலைச்சலும் உண்டாக இருக்குதுங்க. கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க அந்த மேஷராசி என்பதற்கு நவம்பர் மாதம் ராசி பலன்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க மனம் விட்டு பேசுவது நன்மை தர இருக்குதுங்க. உறவினர்கள் வருகை உங்களுக்கு இருக்குதுங்க. அவருடைய நிதானமாக பேசுவது நன்மை தரும். பிள்ளைகளிடம் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. மகிழ்ச்சி உண்டாக இருக்குது இந்த மாதம். பெண்களுக்கு, மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றி பெற போறீங்க. வீண் அலைச்சல் உண்டாக இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு, மேஷராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இந்த மாதம் நலம் தரும் நவம்பர் மாத ராசி பலன்கள். கலைத்துறையினருக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்க இருக்குதுங்க. விருதுகள் கிடைக்க இருக்குதுங்க. தேவையான பண உதவியெல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. கடன் தொல்லை குறைய இருக்குதுங்க. தொழில் போட்டிகள்லாம் நீங்க இருக்குதுங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு, மேஷராசியில் பிறந்த அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது? அரசியல் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாக இருக்குதுங்க. எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலம் நம் நன்மைகள் உண்டாக இருக்குதுங்க. மாணவர்களுக்கு செயல்திறமை அதிகரிக்கும். உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது நன்மை தரும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இப்போ இதுவரைக்கும் ராசி பற்றி பலங்கள் பார்த்தோம். இப்போ நட்சத்திரம் சார்ந்த பலங்கள் பார்க்க இருக்கிறோம். முதலாவது நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது? நலந்தரும் நவம்பர் மாதம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கடன் பிரச்சனைகள் தொல்லைகள் தராமல், அதாவது தொல்லை தராமல் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் கடனால் கொஞ்சம் அவதிப்படுவாங்க. லோன் கட்டுறவர்கள், வீட்டை அடமாக வச்சு லோன் கட்டுறவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய, கொஞ்சம் ரொம்ப தொல்லைகளாக இருக்காது. இப்போ ஏற்கனவே இந்த மாதிரி தொல்லைகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு கூட வரக்கூடிய காலகட்டம் பார்த்துட்டு இருக்கோம். எதிர்பார்த்த பண வசதி கிடைக்க இருக்குதுங்க. உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்பெல்லாம் நீங்கள் இருக்குதுங்க. வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு வாக்கு, அதாவது வழக்கு வாக்கெல்லாம் கொஞ்சம் சத்து நிதானம் இருப்பது நல்லது. வாக்கு என்பது உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. வழக்கு என்பது அதாவது பூர்வீகம் சார்ந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வர இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? அதாவது நவம்பர் மாதம் நலந்தரும் நவம்பர் மாத ராசி பலன்கள் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த மாதம் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்க இருக்குதுங்க. எதிர்பார்த்த பண வரத்து இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள்லாம் கூட இருக்குதுங்க. போட்டிகள் தொல்லைகள் தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை குறைந்து காணப்பட போறீங்க. இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றத்தையும் நம்ம எதிர்பார்க்க இருக்கிறோம். அடுத்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். இந்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் மாதம் முடிய மேஷராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். உங்களுக்கு அதாவது நலந்தரும் நவம்பர் மாத ராசி பலன்கள் 2025. கார்த்திகை நட்சத்திரக்காரருக்கெல்லாம் இந்த மாதம் வேலையில் திறமைக்கு பாராட்டு கிடைக்கிறதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த வந்த நோய் நீங்க இருக்குதுங்க. அவர்களது நலனில் அக்கறை செலுத்த போறீங்க. கணவன் மனைவிக்கு இருந்த கருத்து வேற்றுமை எல்லாம் மாற இருக்குதுங்க. இதில் திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பது மேஷராசி அன்பர்கள், இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சி அடைய போறீங்க. புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு சந்திராஷ்ட தினம் ஒவ்வொரு மாதம் சந்திராஷ்டத்தை நீங்கள் குறித்து வச்சுக்கணும். நவம்பர் மாதம் 20, 21, 22 தேதியில் சந்திராஷ்டம் இருப்பதால் ரொம்ப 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 கவனம் தேவை. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடிய நவம்பர் மாதம் 3, 4, 30 தேதிகள் இருக்குதுங்க. வணங்க வேண்டிய கோயிலுங்கிறது பார்க்கும்போது மேஷராசிக்காரங்களுக்கு அதாவது சிவன் பெருமானை வணங்கி வாருங்கள், இந்த மாதம் நல்லாயிருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லி வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகம் அருளிடம் மனதினமும் ஏறுமுகமே முருகா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவ ரவண பவஷ வனபவசர நபப சரவ பவ சரவர வசர வனப அப்படிங்கிறத இந்த நாமத்தை சொல்லி வாருங்கள். முருகனோட அருளால் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகன் என்பதால் ரொம்ப ரொம்ப நீங்கள் சொல்கிற பரிகாரத்தெல்லாம் நீங்கள் அதாவது ஸ்லோவாக சொல்லி வாருங்கள். பரிகாரத்தை பொறுத்தவரையும் ஸ்ரீ சரஸ்வதி தேவியை பூஜித்து வர அறிவு திறமை அதிகரிக்கும், கல்வியில் வெற்றி உண்டாக இருக்குதுங்க. ஏன்னா நேயர்களே, இது வரைக்கும் நம்ம மேஷராசி அன்பர்கள் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்கள், அதாவது அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்கள் நம்ம பொறுமையாக வீடியோ கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் மீது விடைபெறுவது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கம்.